ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சமீபத்தில் வந்து நவராத்திரி நேரத்தில் என் மனைவி கூட நானும் கூட போயிருந்தேன். ஒரு வீட்டுக்கு, தெரிஞ்சவங்க வீடு போயிருந்தோம். அப்போ வந்து எல்லா சுமங்கலிகளுக்கும் என்ன செஞ்சாங்கன்னா, குங்குமச்சிமிழ், மஞ்சப்பொடி தூள், டப்பா, ஒரு ரவிக்கை துணி இவ்வளவும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதில் ஒவ்வொருத்தராக வந்து வாங்கிக்கிட்டாங்க. அப்போ அந்த வீட்டு பெண்ணோட மாமியார் வந்து ஒரு பெண்மணியை சுட்டி காட்டி, ஏம்மா அந்த பொம்பளை வந்து கணவனை இழந்தவ, அவளுக்கு நீ குங்குமம் மஞ்சத்தூளெல்லாம் கொடுத்துறாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு மருமகளுக்கு. என்னடா இது, எல்லாரும் வந்து வாங்கும்போது அந்த கைம்பெண்ணுக்கு மட்டும் நம்ம குங்குமம் அந்த இதை கொடுக்காம இருந்தால் நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, மாமியார் தான் உள்ளே போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கையிலையும் அதை கொடுத்துட்டாங்க. அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து உடன்கட்டை ஏறின நேரம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த காலத்தில். அதாவது குங்குமமும் பூவும் திருமணம் ஆறதுக்கு முன்னாடியே பெண்கள் வந்து வச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். புருஷன் வீட்டுக்கு வந்த பிறகு தான் குங்குமம் விட்டாங்களா? இல்லை இல்லை. இந்து மதத்தில் குங்குமங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஒரு மங்களமான ஒரு அடையாளம்னு சொல்லலாம். இப்போ கிறிஸ்தவங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கணவன் இறந்தாலும் ஒன்று தான், இருந்தாலும் ஒன்று தான். அவங்க நெத்தியில் எந்த ஒரு மாற்றமும் தெரிய போகிறதில்ல. அதே மாதிரி தான் இஸ்லாமிய பெண்களுக்கும் அதே மாதிரி நமக்கு ஒன்றும் நமக்கு வித்தியாசம் தெரியாது. ஆனால் திடீர்னு ஒரு பெண் வந்து ஏற்கனவே குங்குமம் நல்ல பெரிய குங்குமமாக சில பெண்கள் வச்சுருப்பாங்க. அவங்க கணவனை இழந்தாங்கன்னு உடனே அதை அந்த நெத்தியை பால் நெத்தி ஆக்கிட்டாங்கன்னா பார்க்குறதுக்கு ஏன் அவங்க வீட்டில் இருக்கிற மகனுக்கு மகளுக்கே கூட ரொம்ப சங்கடமாக இருக்கும். என்னடா அது, அம்மாவை நம்ம இத்தனை வருஷமாக ஒரு சுமங்கலி கோலத்தில் பார்த்துட்டு இப்போ இது போல் விதவை கோலத்தில் பார்க்குறோம், இது என்ன பாக்கியலட்சுமி காலமாக, மாலை பொழுதின் மயக்கத்திலேன்னு பாடக்கூடிய காலமாக இது, வெள்ளைப்புடவையை கட்டிக்கிட்டு காலம் மாறிடுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அனுராதா ரமணன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து அந்த காலத்திலேயே என்ன செஞ்சாங்க, 30-35 வருஷத்துக்கு முந்தையே அந்த அவருடைய அந்த அம்மாவோட கணவர் இறந்த போது கூட அவர் அவங்க பொட்டு பூவெல்லாம் வச்சு ரொம்ப அற்புதமாக சுமங்கலியாக எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதை கூட சங்கராச்சாரியார் வந்து நக்கல் பண்ணார். புருஷனே போயிட்டானே, நீ என்ன பூ பொட்டோடு இருக்கிற, நீ ஒரு பிராமண பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லி தப்பாக கூட நடந்ததாக கேள்விப்பட்டேன். அதனால் அது அந்த காலம். இப்போ 2025இல் இந்த நூற்றாண்டில் போய் புருஷன் இறந்து போனார், நீ பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, விபூதி வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? காலம் மாறிக்கிட்டே இருக்குது. உடன்கட்டை ஏறின காலத்தில் அது வந்து தவறுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்புறமா ஒரு 60-70களில் கணவன் இழந்த உடனே வெள்ளைப்புடவை கட்டி அது ஒரு காலம் ஓடிச்சு. அதுக்கப்புறமா அதுவே மாறுச்சு. கூட பிறந்தவங்க வந்து அக்காவோ தங்கச்சியோ வீட்டுக்காரர் இறந்தாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு வெள்ளை புடவை எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களே அதுக்கப்புறமா கலர் புடவை எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த காலத்தில் பொட்டை வந்து அழிக்கணும், பூ வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் முட்டாத்தனமான ஒரு விஷயம். தயவுசெய்து இப்போ உள்ள வயசானவங்க அல்லது எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் கணவன் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க சுமங்கலியான ஒரு தோற்றத்தோடு தான் இருந்திருக்கிறாங்க. திடீர்னு அவங்கள பொட்டு வைக்காதேன்னு சொன்னால் அந்த வீட்டில் உள்ள அவங்க குழந்தைங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, கூட பிறந்த தங்கை அக்காக்களுக்கெல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த பிற்போக்கான விஷயங்களை தயவுசெய்து ஓரங்கட்டிருங்க. என்றைக்கும் பெண்கள் வந்து இந்து பெண்கள் குங்குமம் வச்சுருந்தாங்களா, அதுக்கு பதிலாக ஒரு ஸ்டிக்கர் போட்டு வேணால் வச்சுக்கலாம். அது கூட அவங்க மனசு உறுத்துற மாதிரி இருந்தால் அவங்க வச்சுக்கலாம். மற்றபடி அல்லது ஒரு கருப்பு பொட்டு வைக்கலாம். அதனால் அதை வந்து நம்ம அதை பெருசுப்படுத்துறது நல்லா இருக்காதுங்கிறது நம்மளுடைய கருத்து. அதனால் மக்களே தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.